இரணியாசுரன் மீன் வடிவில் தோன்ற முருகன் வதம் செய்யும் நிகழ்வு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு தரிசனம். இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற நிகழ்வு இங்கு மட்டுமே நடைபெறும் நிகழ்வு எனவும் கூறப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருவிடைக்கழியில் அமைந்துள்ளது சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவில். இந்த கோவில் அறுபடை வீடுகளுக்கும் இணையான தலமாக உள்ளது. இங்கு நாள்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து சிறப்பு அர்ச்சனைகள் செய்து செல்கின்றனர். பல்வேறு சிறப்புகள் பெற்ற தலமாக உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து செல்கின்றனர். சர்வதோஷம் நீக்கக்கூடிய தலமாகவும் உள்ளது. சுப்பிரமணிய சுவாமி கோவில் சோழ நாட்டு திருச்செந்தூர் என்றும் அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பின்னர் மாயையால் மறைந்திருந்த சூரனின் இரண்டாவது குமாரனான இரணியாசூரனை வதம் செய்து சாபதோஷம் ஏற்பட இத்தலத்தில் உள்ள திரு குராவடி மரத்தின் அருகில் சிவனை பூஜித்து தனக்கு ஏற்பட்ட சாபதோஷம் நீங்க பெற்ற தலமாக திகழ்ந்து வருகிறது. அருணகிரிநாதரின் திருப்புகழில் போற்றி புகழப்பட்டுள்ள இக்கோவில் முருகப்பெருமானும் சிவபெருமானும் ஒன்று என்ற தத்துவத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஒரே திருத்தலமாகும். இங்கு சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒரே கருவறையில் எழுந்தருளியுள்ளதால் முருகப்பெருமான் சிவஸ்வரூபமாக காட்சியளிக்கிறார். இத்தகைய சிறப்புமிக்க கோவிலில் வைகாசி சதய திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆறாம் திருநாளான மே இருபது மாலை இரணியா சூரசம்ஹாரம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலை முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து முருகப்பெருமான் மாலை தரங்கம்பாடி கடற்கரைக்கு எழுந்தருளினார். முன்னதாக தரங்கம்பாடி மாசிலாமணி நாதர் கோவிலில் இருந்து ஞானாம்பிகை அம்மனிடம் வேல்வாங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. பின்னர் கடற்கரையில் மீன் வடிவில் இருந்த இரணியாசுரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை செயல் அலுவலர் பிரேம்குமார், ஆய்வர் பத்ரி நாராயணன், பரம்பரை அறங்காவலர் ஜெயராமன், கோவில் குருக்கள் நந்தகுமார், ராஜேஷ் மற்றும் தரங்கம்பாடி தலைமை மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இறுதியில் மீனவ பஞ்சாயத்தார்கள் சார்பில் சீர்வரிசை வழங்கப்பட்டு சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் காத்திருந்து சிறப்பு அர்ச்சனை செய்தனர்.
திருவிடைக்கழி பரம்பரை அறங்காவலர் எங்கிருந்தாலும் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, மங்களவாத்தியம், மங்களவாத்தியனுக்கு, மங்களவாத்தியம். தரங்கம்பாடி நாட்டாமை பஞ்சாயத்து.